மக்களே, உள்ள லைவ்ல கடந்து வந்த பாதை, கடந்து வந்த பாதை கதை சொல்கிற ஸ்டா டாஸ்க் இருக்குதுங்களே, கதையை இன்ட்ரோ மாதிரி சொல்லாமல் சும்மா ஃபுல் மூவி மாதிரி அப்பா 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 அப்படியே தாங்க முடியல. சபரியன் ஒரு ட்ராக் கொண்டுட்டு போனார். பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சபரியன ஸ்டோரியில் பெருசாக ஏதாவது ஒன்று கடந்து வந்த பாதையில் சொல்லணுமே அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இருந்தது. ஒரு சில சோசியல் சர்வீஸ்லாம் பண்ணியிருக்கிற அப்படிங்கிறத வந்து இந்த இடத்துல பதிவு பண்ணது சூப்பரான விஷயம். சோசியல் சர்வீஸ் நிறைய இடங்கள்ல வந்து ஒரு நாற்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு நாள், பதினஞ்சு நாள், இருபது நாள் என்னுடைய கல்யாணத்தெல்லாம் விட்டுட்டு போயிட்டு நான் அந்த மாதிரி சோசியல் சர்வீஸ் பண்ணேன், நிறைய இறந்தவங்களை வந்து அடக்கம் செஞ்சுருக்கிறேன், நிறைய சோசியல் சர்வீஸ் பண்ணியிருக்கிறேன் அப்படிங்கிற விஷயமெல்லாம் ரொம்பவே வரவேற்கத்தக்கது. எதை சொல்லணும், எதில் ஆரம்பிக்கணும், கிரியேட் பண்ணி நம்ம விக்ரமனை மாதிரியே ஒரு ஸ்பெசிஃபிக்காக சொல்ல தெரிலாமல் தடுமாறிட்டு இழுத்துட்டு போனாங்களா, இல்லை எஃப்ஜே மாதிரி திவாகரனை மாதிரி போட்டு கதையே சொல்ல முடியாமல் முடிச்சாங்களான்னு தெரில. திவாகரன ஸ்டோரியெல்லாம் பார்த்துட்டு உள்ளே இருக்கிறவங்கலாம் ஏன் இவ்வளோ லென்த்தாக ஒரு ஸ்டோரி, எஃப்ஜேவெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி தான் ஏதோ ஷார்ட்டாக பர்டிகுலர் ஒரு இதுக்குள்ளே இவ்வளோ தான் அப்படின்னு ஒரு யூனிக்காக சொல்ல தெரியாமல் தட்டு மாதிரி இழுத்துக்கிட்டு அப்படியே ஒரு கதையை ரொம்ப லென்த்தாக கொண்டு போயிட்டாங்களா அப்படின்னு தெரில. இன்னைக்கான லைவ் முழுக்க முழுக்க கதை சொல்லும் டாஸ்கில் இழுக்கப்பட்டு தான் இருந்தது. லைவ் அப்படியே போகுது, எப்படா எஃப்ஜே எல்லாம் எப்படா முடிப்பார் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஐயோ அப்பா போதும் சாமி முடி அப்படியே போயிட்டே இருக்குது, ரொம்ப லென்த் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. மேக்ஸிமம் வந்து யாருடைய ஒரு கடந்து வந்த பாதை கதை ஸ்டோரி வந்து கேட்கும்போது அவ்வளோ போரிங்காக ஐயோ முடிங்கப்பா தலை வலிக்குது அப்படிங்கிற மாதிரி தெரில. திவாகர் ஹவுஸ்மேட் எல்லாருமே ஒரு சேர அதை தான் பதிவு பண்ணுறாங்க. இன்னைக்கு ஒஸ்ட்டாக கதை சொல்கிறாங்க அப்படிங்கிறது, ரொம்ப இழுத்துட்டாங்க அப்படிங்கிறதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் தான் சூஸ் பண்ணுறாங்க. ஒன்று திவாகரையும் இன்னொன்று எஃப்ஜேயும். ரொம்ப இழுத்துட்டாங்க. எதுக்குடா நம்ம சபரியண்ணாங்க கூட அவ்வளோ பெருசு இழுத்தாரான்னு தெரில. அவர் பேர் த்ரோட் இன்ஃபெக்ஷன், அடிக்கடி தண்ணி குடிச்சிக்கிட்டு அப்படியே மெனக்கெட்டு சொல்லியும் சொல்லாமல் பட்டும் படாமல் அப்படியே கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணி இதிலிருந்து கொஞ்சம் விட்டுட்டு போய் அதை சொல்ல, அதிலிருந்து கொஞ்சம் விட்டுட்டு போய் இதை சொல்ல, ஒரு ஃபுல்ஃபில்லாக பெருசாக சொல்லலையோ அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. எஃப்ஜே திவார்லாம் ரொம்பவே இழுத்துட்டார். லைவ் பார்த்த நீங்கள் எஃப்ஜே வந்து ரொம்ப லென்த்தாக சொல்கிறாரு, அவரோட கதை இப்படி தான் இருந்தது, திவாகரோட கதை இப்படி தான் இருந்தது, உங்களுக்கு பிக் பாஸில் யாரை பிடிக்கும் பிடிக்காது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பிக் பாஸ் பற்றின லைவ் அப்டேட்டில் தெரிஞ்சுக்கணும்னா நம்மளோட வீடியோ சே நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.